ஹாய், பீட்ரூட்டை வச்சு கடலைப்பருப்பு போட்டு கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி பீட்ரூட் கூட்டு வைக்கலான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பீட்ரூட்டை வந்து தோல் சீச்சு எடுத்துக்கலாம்.
பீட்ரூட் வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிளட்டு வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதனால் பீட்ரூட்டை வந்து தோல் சீச்சு எடுத்துக்கலாம். பீட்ரூட் வந்து தோல் சீச்சு எடுத்தாச்சு. இனி வந்து இதை ரெண்டு கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு பீட்ரூட்டை. அதுக்கப்புறம் எப்படி வேக போடலான்னு பார்க்கலாம்.
நம்ம எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு இருக்குல்ல, அதை அதோட ஆட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பண்ணி எடுத்தாச்சு.
அதை வாஷ் பண்ணி எடுத்ததோட பீட்ரூட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை ஆட் பண்ணியாச்சு. அது கூடவே ஒரு கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோ, அடுத்து ஒரு 4-5 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
அது கூடவே
அப்புறம் கொஞ்சோண்டு ஆனியன் சேர்த்துக்கலாம். விசில் வச்சு எடுத்தாச்சு.
இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அது கூட
ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் ஒன்று வச்சுக்கலாம். அது கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறத அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அது கூட கொஞ்சோண்டு சீரகத்தூள் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். சீரகமும் நீங்கள் அரைச்சும் போடலாம். நான் சீரக பவுட்ரு போட்டுருவேன்.
இப்போது இந்த சைடில் வந்து தேங்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
லைட்டாக இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றட்டும்.
நல்லா வத்திடுச்சு, கெட்டி ஆயிடுச்சு. இதை தாளிச்சு
பேன் நல்லா சூடாயிடுச்சு. இது கூட ஆயில் ஊற்றிக்கலாம்.
அது கூடவே
லைட்டாக ஆயில் ஊற்றிட்டு
கடுகு, கருவேப்பிலை, கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம்.
நம்ம தாளித்து வச்சுருந்ததை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், டேஸ்டான பீட்ரூட் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, பாய். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.